நவி ஸ்டுடியோஸ் வழங்கும் மாரி செல்வராஜின் வாழை ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.
விஜயை வழி நடத்தக்கூடியவர்கள் பகுத்தறிவா நடக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி எனக்கு ஏன் வருதுன்னா, ஆடி மாசம் முடிஞ்சு நல்ல ஒரு சுப தினமா பார்த்து நல்ல நாள் பார்த்து தான் அவர் அடுத்த ஸ்டெப்பே எடுத்து வைக்கிறார். பெங்கால்ல ஒரு நாடே கொந்தளிச்சிட்டு இருக்கு. பெங்கால்ல ஒரு உயிர் காப்பாற்றக்கூடிய புனிதமான சேவையில ஈடுபட்டிருந்த ஒரு மாணவிய என்ன சொல்றது, மனிதர்களே இல்லை, சில மிருகங்கள் வேட்டையாடி இருக்காங்க. அது வந்து கண்டிப்பா பெரிய ஒரு பிரச்சனை. அது வந்து ஒரு கற்பழிப்பு பிரச்சனை மட்டும் கிடையாது, அது வந்து லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை, அரசியல் மோட்டிவ் இருக்க, மோட்டிவ் இல்லாம இது நடக்கல. இதை நீங்க வந்து எல்லாருமே பேசுறாங்க, நான் தைரியமாவே சொல்றேன், மோட்டிவ் இல்லாம நடக்கல. அது ஒரு மிகப்பெரிய ஏதோ ஒரு சதி அங்க இருக்கு, அதை வந்து நாடே பேசிட்டு இருக்கு. விஜய் அவர்கள் கள்ளச்சாராய மரணங்களுக்கு போய் ஆஸ்பத்திரியில குடிச்சிட்டு படுத்திருந்தவனை போய் பார்த்தார். இந்த பெண்ணுக்காக குரலை எழுப்பு ஒண்ணுமே சொ இந்த நிமிஷம் காவிரி பிரச்சனைய பேசாம எப்படிங்க நீங்க தமிழ்நாட்டுல வந்து கட்சி ஆரம்பிப்பீங்க?
இல்லை மேம், முதல் மாநாடு நடத்தல, எனக்கு கட்சி கொடி அறிமுகம் பண்ணல. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு ஃபுல் ஃபிளஜ்டா முழு நேர அரசியல்வாதியாக இருக்கும்போது பேசலாமேன்ட்டு.
இல்லங்க, இங்க நான் கமல கம நான் கமலை ஒப்பீடு சொல்றேங்க. அதுக்கு இப்போ ஒரு திடீர்னு ரொம்ப குயட்டா இருக்காரு, அது கோட்டு வர்ற வரைக்கும் எதுவும் எந்த கான்ட்ரவர்சியும் உருவாக்க வேணாம்னு நினைக்கிறாரா? அவர் வந்து நிறைய படங்கள்ல குடிச்சிட்டு ஆடுற மாதிரி நடிச்சிருக்காரு, அது நடிப்பு. குடி நான் வந்து இதை வந்து நிஜ வாழ்க்கையில நான் ஆதரவு கிடையாது அப்படியே ஏதாச்சும் சொல்லணும் இல்லையா? மதுக்கு எதிராக இவரால பேச முடியல, அதான் உண்மை. என்னால தைரியமா பேச முடியுது. அவங்க வந்து விஜய தடுத்தாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா வெடிக்கும். அவருக்கு அது வந்து அரசுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு வீரம் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் இமேஜ் கிடைக்கும்னு கவர்மெண்ட்டுக்கு நல்லா தெரியும். அதனால அப்படி செய்ய மாட்டாங்க.
வணக்கம் மேம்.
வணக்கம்.
விஜய் அவருடைய அரசியல் வருகை இங்க இருக்கக்கூடிய பல கட்சிகளுக்கு வந்து அதிர்ச்சியை கொடுக்குது. அவர் வந்து மாநாட்டுக்கு இடத்த செலக்ட் பண்ற அந்த ப்ராசஸ்ல இருக்காரு. ஆனாலும் அந்த இடத்த வந்து கொடுக்கறதுல வந்து மறைமுகமாக அவர் நிறைய அரசியல் அழுத்தங்கள் வந்துகிட்டு தான் இருக்குன்னு சொல்லி சொல்றாங்க. அதை மீறி இன்னைக்கு வந்து ஒரு ஒரு அரசியல் கட்சி ஆரம்பிச்சு முழு நேர அரசியல்வாதியா உருவெடுக்கிறாரு. சொல்லுங்க மேம், விஜயோடைய அரசியல் வருகை, அவர் சந்திக்கக்கூடிய அந்த அழுத்தங்கள். ஏன்னா கட்சி இன்னும் மாநாடே ஸ்டார்ட் பண்ணல, ஆனால் அந்த மாநாட்டு இடம் கிடைக்கிறது நிறைய சிக்கல் இருக்குன்றாங்க. என்ன சொல்றீங்க மேம் அதை பத்தி?
நான் வந்து விஜய் அவர்களுடைய ரசிகை. ஃபர்ஸ்ட் டே ஃபர்ஸ்ட் ஷோ எப்பவுமே நான் பார்த்து அதெல்லாம் பிரபலமா இருக்கிறது உண்டு. அவர் கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஒரு வருஷமா நான் அவருக்கு ஆதரவான கருத்துக்களை நிறைய சொல்லியிருக்கிறேன். ஆனா இன்னைக்கு சில அதை நீங்க ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனம் நினைச்சாலும் சரி, இல்லை ஒரு என்னுடைய ஒரு ஆசைன்னு நினைச்சாலும் சரி, அதை நான் பகிர்ந்துக்கணும்னு விரும்புறேன். அவர் வந்து ஃபர்ஸ்ட் தன்னுடைய கட்சியை tamilaga vetri kazhagathai ஆரம்பிக்கும் பொழுது பெரியார், அம்பேத்கர், காமராஜர் அப்படிங்கிற மூணு பேரோட போட்டோவை போட்டு தான் ஆரம்பிச்சார். ஸோ அப்போ வந்து நமக்கு சமத்துவம், சமூக நீதி, இது ஊழலற்ற ஒரு நாணயம். அந்த மூணு விஷயத்தை தான் நம்ம அதுல நினைச்சோம். பகுத்தறிவுங்கிறது பெரியார போட்டா பகுத்தறிவு, கரெக்டுங்களா? ஆனா அவங்க கட்சியில இப்போ நான் விஜய் அவர்கள் கட்சினா உடனே விஜய் மட்டும்தான் அந்த கட்சியில உழைக்கிறாருன்னு நினைக்கல. இன்னைக்கு அவங்க எல்லா இடத்துக்குமே நிர்வாகிகள், ஒவ்வொரு டிஸ்ட்ரிக்ட்டுக்கும் வந்து மெம்பர்ஸு எல்லாமே போட்டுட்டாங்க. பூத் கமிட்டி வரைக்கும் அவங்க வந்து நல்ல ஒரு கட்டமைப்பை வந்து சீரா நிர்வாகிகள்லாம் போட்டுட்டு வராங்க. விஜயை வழி நடத்தக்கூடியவர்கள் பகுத்தறிவா நடக்கிறாங்களா அப்படிங்கிற கேள்வி எனக்கு ஏன் வருதுன்னா, ஆடி மாசம் முடிஞ்சு நல்ல ஒரு சுபயோக சுக சுப தினமா பார்த்து நல்ல நாள் பார்த்து தான் அவர் அடுத்த ஸ்டெப்பே எடுத்து வைக்கிறார். நீங்க கவனிச்சிருக்கீங்களா? ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டாம் தேதி அதுங்கிறது ஆடி மாசம் முடியிற வரைக்கும் எந்த விதமான ஒரு முன்னெடுப்பையும் எடுத்து வைக்கல. ஏன் அப்படி? ஆகஸ்ட் இருபத்தி ரெண்டுல வேற என்ன ஸ்பெஷல் இருக்கு அது நல்ல நாளுங்கிறத தவிர?
ஓ, நீங்க எப்படி பாக்க அது நல்ல நாள் நல்ல நாள் பார்த்து ஆரம்பிக்கிறாருன்னு ஒரு குற்றச்சாட்டை முன் வைக்கிறீங்க.
இல்லைங்க, வேற என்ன ஸ்பெஷல் இருக்கு? அது யாருக்காவது பிறந்த நாளா, பெரிய தலைவர்களோட பிறந்த நாளா, இல்ல அவர் போன வருஷம் அனௌன்ஸ் பண்ணதுடைய ஏதோ ஆனிவர்சரியா?
இல்லை மேம், அவர் கன்வீனியண்டா இருந்திருக்கலாம் அந்த டேட்டு. இல்லை மேம், அவருடைய கன்வீனியண்டா இருக்கலாம்ல, இந்த நாள்ல வந்து இது பண்ணலாம்.
நல்ல நாள் கன்வீனியன்ட்டா இருக்கு. ஏன்னா அதான் எனக்கு அப்படி ஒரு எனக்கு அப்படி ஒரு யோசனை வந்துச்சு ஒண்ணு, சரிங்களா? இருக்கலாம் நீங்க சொல்ற மாதிரி அவருக்கு அவருக்கு ஒரு ஒரு டே எந்த நாளா இருந்தா என்ன, அது என்ன கெட்ட நாள்னு தேடி போக முடியுமா என்ன? ஓகே. ஆனா அப்போ இந்த மாசம் முழுக்க அவருக்கு கன்வீனியன்ட்டா எந்த நாளும் வரல அப்படின்னு நம்ம அப்படி நம்ம எடுத்துக்கலாம். அது ஒரு நியாயமான
அப்படிலாம் இல்லை, நேற்று கோ ட்ரைலர் நேற்று வந்திருக்கு, படம் அப்டேட்டும் வருது, கட்சி அப்டேட்டும் வந்துட்டு இருக்கு.
இல்லைங்க. விஜய மட்டும் நான் சொல்லலை, இத இப்போ உதயநிதி அவர்களை கூட ஆடி மாசத்துல எந்த விதமான அனௌன்ஸ்மெண்ட்டும் இல்லாம அதுக்கப்புறம் தான் அனௌன்ஸ்மெண்ட் எல்லாமே இப்ப வரிசையா வரப்போகுது பாருங்களேன். நீங்க வேணா மார்க் my words, அதுவுமே ஒரு நல்ல நாள் பார்த்து தான் அனௌன்ஸ் பண்ணுவாங்க. அவருடைய டெபுட்டி சிஎம் எலிவேஷனை வந்து ஒரு நல்ல நாள் பார்த்து நல்ல நாள்ல தான் அவர் பதவி ஏற்பார். அதெல்லாம் வந்து ஊருக்கு தான் வந்து நம்ம வந்து பகுத்தறிவு மூட நம்பிக்கைன்னுலாம் பேசுவோம். நமக்குன்னு வரும்போது
ஆம், அவரும் நீங்க சொன்ன மாதிரி உதயநிதியை சொன்னீங்க, அவரோட திமுக வந்து பல வருஷம் அந்த இயக்கம் வந்து ஒரு வரலாறு கொண்டிருக்கு. இவர் இப்பதான் அடி எடுத்து வைக்கிறாரு, ஆனாலும் நீங்க இப்ப உடனே எடுத்து ஒரு ஓகே,
இல்ல இல்ல எனக்கு நான் பெரியார் போட்டோவை போட்டுட்டு இந்த மாதிரி நம்பிக்கைகள் இருக்கா அப்படிங்கிற கேள்வி எனக்கு இருக்குங்க. நான் பெரியார் போட்டோ போட்டுக்கலையே, நான் சாமி கும்பிடுவேங்க. நான் சாமி கும்பிடுவேன், கண்ணு எப்பட்டுருச்சுன்னு நினைப்பேன். அது என்னுடைய, நான் வந்து அவ்வளவு பகுத்தறிவுலாம் கிடையாது, எனக்கு நம்பிக்கை அதிகம். அது அது என்ன சொல்ல வராங்க அப்படிங்கிறது. ஏன்னா இல்ல வேற எது பெரியார் சொன்ன வேற எதை பகு அவங்க வந்து கட்சியில எடுக்கிறாங்க அப்படிங்கிறதுக்காக நான் கேட்கிறேன் இல்லைங்களா?
இதே நீங்க ஆகஸ்ட் இருபத்தி மூணு பண்ணியிருந்தீங்கன்னா கேட்டிருக்க மாட்டீங்க.
அப்படி இல்லை, அன்னைக்கு அவங்களுக்கு ஜாதகப்படி நல்ல நாளா அப்படின்னு நம்ம பார்ப்போம் இல்ல. அதை தவறா சொல்லல, ஜஸ்ட் ஒரு கேள்வி.
ஓகே,
எனக்கு இந்த மாதிரி சில யோசனைகள்லாம் வரும், ஓகேவா? ஆனா நான் அவருக்கு ஆதரவு தான், பட் நான் சொல்றேன். ரெண்டாவது ஒரு ஆக்கப்பூர்வமான விமர்சனம் அல்லது என்னுடைய தனிப்பட்ட கோரிக்கை இப்படி நீங்க எடுத்துக்கிறது என்னன்னா, கடந்த மாசத்துல நாள் வந்துச்சா கோள் வந்துச்சாங்கிற விஷயத்தை விட்டுருவோம். கடந்த மாசத்துல செய்திகள்ல நாட்டுக்கு தேவையான சில விஷயங்கள் நடந்திருக்கு. அதற்கான கருத்துக்களை நாடே கொந்தளிச்சு போய் பேசிக்கிட்டு இருக்கும். நல்லதும் சரி கெட்டதும் சரி. மனு பேக்கர் மெடல் வாங்கினாங்க. வினேஷ் போகத்துக்கு அநியாயமா நேத்து டாடா பை பை காமிச்சிட்டாங்க. அது ரொம்ப மிகப்பெரிய ஒரு ஒரு அநீதி. பெங்கால்ல ஒரு ஒரு நாடே கொந்தளிச்சிட்டு இருக்கு. பெங்கால்ல ஒரு உயிர் காப்பாற்றக்கூடிய புனிதமான சேவையில ஈடுபட்டிருந்த ஒரு மாணவிய என்ன சொல்றது, மனிதர்களே இல்லை, சில மிருகங்கள் வேட்டையாடி இருக்காங்க. அது வந்து கண்டிப்பா பெரிய ஒரு பிரச்சனை. அது வந்து ஒரு கற்பழிப்பு பிரச்சனை மட்டும் கிடையாது, அது வந்து லா அண்ட் ஆர்டர் பிரச்சனை, அரசியல் மோட்டிவ் இருக்க, மோட்டிவ் இல்லாம இது நடக்கல. இதை நீங்க வந்து எல்லாருமே பேசுறாங்க, நான் தைரியமாவே சொல்றேன், மோட்டிவ் இல்லாம நடக்கல. அது ஒரு மிகப்பெரிய ஏதோ ஒரு சதி அங்க இருக்கு. அதை வந்து நாடே பேசிட்டு இருக்கு. Vijay அவர்கள் கள்ளச்சாராய மரணங்களுக்கு போய் ஆஸ்பத்திரியில குடிச்சிட்டு படுத்திருந்தவனை போய் பார்த்தார். இந்த பெண்ணுக்காக குரலை எழுப்பு ஒண்ணுமே சொ இந்த நிமிஷம் ஏதாவது சொல்லிட்டாரே இப்போ நம்ம பேசும்போது சொல்லவே இல்லை. தமிழ்நாட்டுல லா அண்ட் ஆர்டர் ப்ராப்ளம் கஞ்சாவுக்கு தலை விரிச்சு ஆடிட்டு இருக்கு. அதை பத்தி ஏற்கனவே இவர் வந்து ஒரு தரம் பேசினாரு. அதுக்கப்புறம் தன்னுடைய இதுல மாணவ மணிகளெல்லாம் கூட்டிட்டு வந்து அந்த இது மாநாடு நடத்தும் போது அப்ப கூட நான் வந்து கவர்மெண்ட்டை கிரிட்டிசைஸ் இப்ப பண்ணல, நீங்க தான் பத்திரமா இருக்கணும் அப்படின்னு அட்வைஸ் பண்ணார்.
அட்வைஸ் பண்ணாரு. இல்லை, அதற்கான விழா இது கிடையாதுன்னு சொல்லி ஒரு எக்ஸ்பிளனேஷன் கொடுத்தாரு.
நீங்க தான் பத்திரமா இருக்கணும்னு சொன்னார். நல்லதுதான், கரெக்டா தான் சொன்னாரு. நம்ம தான் பாத்துக்கணும். ரோட்ல போறவன் கெட்டால் எஞ்சா நாம நாசமா போவோமா? அவன் நாசமா போறான், நாம நாசமா போக கூடாது. நம்ம நம்முடைய இலக்கை நோக்கி பயணிக்கணும். அதை பாசிட்டிவான ஒரு இது சொன்னாரு. பட் அதுக்கப்புறம் வரிசையா மாணவர்கள் சீரழிஞ்சிட்டு இருக்கிறது டெய்லி செய்தி இப்பெல்லாம் வந்து தலைப்பு செய்திக்கு பதிலா பொட்டி செய்தியா மாறி போச்சு. டிவி நியூஸ்ல இப்பெல்லாம் சொல்லவே மாட்டேன்றான். ஏன்னா அது வந்து தினசரி ஒரு விஷயமா ஆயிப்போச்சு. அதுக்கெல்லாம் இவர் பேசுறது இல்லை. தமிழ்நாடுக்கு காவேரி பிரச்சனை, இந்த வருஷம் மழை பெஞ்சு போச்சுங்க. ஆனா மழை பெய்யறதுக்கு முன்னாடி அங்க என்னெல்லாம் ஆட்டம் ஆடினாங்க உங்களுக்கு மறந்து போச்சா? போன மாசம் தானே அந்த கூத்து. ஆ கொடுக்க கூடாது நாங்க மேகதாத்து பேசுனாங்களா இல்லையா கர்நாடகால?
இல்லை, ஒருவேளை அவர் வந்து இந்த முதல் மாநாட்டில் அதுக்கப்புறம்
இல்ல மாநாட் இந்த முதல் மாநாட்டுல அதை பேச போறாங்களா? அது வரைக்கும் அப்ப ஏதாவது என்னங்க காவிரி தண்ணி இப்ப குடுத்துட்டாங்க. ஏன் குடுத்துட்டாங்கன்னா குடுக்கறது என்ன, அவங்க அது பெஞ்சு போச்சு. மழை பெஞ்சு அங்க கம்மாய் கால்வாய் ஆனா எல்லாம் நிரம்பி வழிஞ்சு நமக்கு வர வேண்டியது வந்து போச்சு.
இல்லை மேம், நீங்க சொல்றது ஏற்றக்கூடியதான். அவர் வந்து குரல் கொடுக்காமயே இருக்காரு பிரச்சனைகளுக்கு.
ஆனா அப் அது அது தமிழர்களுடைய எத்தனை வருட பிரச்சனைங்க அது. காவிரி பிரச்சனைய பேசாம எப்படிங்க நீங்க தமிழ்நாட்டுல வந்து கட்சி ஆரம்பிப்பீங்க?
இல்லை மேம், முதல் மாநாடு நடத்தல, கட்சி கொடி அறிமுகம் பண்ணல. ஸோ இதெல்லாம் பண்ணிட்டு ஃபுல் ஃபிளஜ்டா முழு நேர அரசியல்வாதியா இருக்கும்போது பேசலாமேன்ட்டு.
இல்லங்க, இங்க நான் கமல கம நான் கமலை ஒப்பீடு சொல்றேங்க. அதுக்கு கேப்டனை சொல்றது வந்து மிகப்பெரிய ஒரு கம்பாரிசனா இருக்கும். எனக்கு வந்து நியாயமா தமிழ்நாட்டுல வந்து ஒரு மிகப்பெரிய சக்தியாய் உருவெடுத்திருக்க வேண்டியவர் கேப்டன். அவருக்கு உடல்நிலைங்கிற ஒரு விஷயத்துல போயிடுச்சு. அவர் வந்து எத்தனை வருஷ அரசியல் அனுபவம், எம்ஜிஆருக்கு அடுத்து பல வருடம் நடிகரா இருந்து அரசியலுக்கு வந்ததுல எம்ஜிஆருக்கு அடுத்து பல வருடம் ஒரு தீவிர அரசியல்ல பயணித்தவர், அர கலைஞரை வந்து பக்கத்துல இருந்து பார்த்தவர், எத்தனையோ தேர்தல்ல உழைச்சவர் திமுக திமுகவுக்காக, நடிகர் சங்க தலைவரா இருந்து முட்டிக்கு முட்டி தட்டி கடன் அடைச்சவர். உங்களுக்கு தெரியுமா, அவர் வந்து மலேசியாவுல இல்ல வரல அப்படின்னு டேக்கா கொடுத்தவங்க எல்லாம் ஷூட்டிங்கை நடத்த விடல, எல்லாம் அங்க வந்து ஆகணும், அவ்வளவுதான். அவ அதே போல எந்த ஒரு பஞ்சாயத்தா இருந்தா அவ்வளோ, நான் இதெல்லாம் நேர்ல பார்த்திருக்கேன். அவர் தலைவருங்க. அந்த ஒரு அனுபவம் விஜய் அவர்களுக்கு இல்லை. அதனால நான் கேப்டன் அவர்களை பத்தி பேசல. ஏன்னா அவர் அதுக்கப்புறம் கட்சிக்கு வந்து கொடியை ஆரம்பி கொடியை அறிமுகப்படுத்திட்டு தான் அவர் வந்து பேசினாரு அரசியல்.
இல்லை, அதுக்கு முன்னாடியே அவர் வந்து
எல்லாத்துக்கும் குரல் கொடுத்திருக்காரு. அதுக்கப்புறமும் கூட
இல்லை விஜயும் வந்து போராட்டங்கள்லாம் பங்கேற்றுக்காரு மேம், இந்த ஈழ போராட்டம்.
ரொம்ப குறிப்பிட்ட சில விஷயங்கள் செய்யறாரு. இப்ப இப்போ ஒரு திடீர்னு ரொம்ப குயட்டா இருக்காரு. அது கோட்டு வர்ற வரைக்கும் எதுவும் எந்த கான்ட்ரவர்சியும் உருவாக்க வேணாம்னு நினைக்கிறாரா என்னன்னு தெரியல.
இல்லை, இவர் கட்சி ஆரம்பிச்சு மாநாட்டுக்கு அப்புறமா அடுத்த படங்கள்லாம் இருக்கே மேம்.
கமல் கேப்டனுக்கு அடுத்தது கேப்டனுக்கு அடுத்தது நான் கமலுக்கு வர்றேன். கமல் அவர்கள் எல்லா சமூக விஷயங்கள்லயும் அவர் குரல் கொடுத்துட்டே தான் இருந்தார். அவர் கட்சியை ஆரம்பிக்கிறதுங்கிறதே அவர் சமூக விஷயங்களை பேசி, ஆஹ் நீ என்னப்பா வெளியில இருந்து எல்லாத்தையும் கிரிட்டிசைஸ் பண்ற, உள்ளார வந்து பாரு அப்பதான் தெரியும்னு முதல்வன்ல டேக்கி விட்ட மாதிரி அவரை உசுப்பி விட்டாங்க. அப்பதான் அவர் கட்சியை ஆரம்பிச்சார். விஜய் அவர்கள் கட்சியை அனௌன்ஸ் பண்ணி இப்போ சிக்ஸ் மந்த்ஸ் ஆயிடுச்சு இல்லைங்க. அந்த அனௌன்ஸ்மெண்ட் லெட்டர்லயே அவர் என்ன சொன்னாரு, நான் வந்து சம்பாதிக்க வரல, நான் வந்து தீவிர ஆலோசனைக்கு அப்புறம் தான் சர்வ் பண்றதுக்கு தான் வரேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அண்டு விஜய் அவர்கள் அரசியலுக்கு வர போறாருங்கிறது வந்து எத்தனையோ வருட காலமாக பேசப்பட்ட ஒரு விஷயம். அவருமே அதை கம் அதை வந்து கன்ஃபார்ம் பண்ற வகையில தான் நான் யோசிச்சு தான் வரேன், யாரோ உசுப்பி விட்டு வரல, காசு பணம் பார்க்கறதுக்காக வரல, நான் வந்து ஒரு வித் கண்டிப்பா ஒரு டிஃப்ரென்ஸ் உருவாக்கணும், ஒரு மாற்ற உருவாக்கணும் இல்லையா, ஜாதி ஊழல் அரசியலுக்கு மாற்றா நான் வரணும்னு அவர் அவ்வளோ தெளிவா ஒரு இது ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டை கொடுக்கும் பொழுது அதுக்கப்புறம் திருப்பி குவைட் ஆயிடுறது, கொடிக்காக வெயிட் பண்றாங்கன்னு சொல்றது ஒத்துக்கிறோம். எனக்கு அவ்வளவு கொடிய கொடி இல்லாம பேசக்கூடாதா?
இல்ல நிறைய பேர்ட்ட இந்த இல்ல இல்ல நிறைய பேர்ட்ட நீங்க சொன்ன மாதிரி நிறைய பேர்ட்ட இந்த கேள்வி இருக்கு.
இந்த நான் நம்மெல்லாம் பேசுறோமே. ஆ
இவர் ஏன் வந்து எல்லாத்துக்கும் குரல் கொடுக்க மாட்டாரு? அது இல்லாம இன்னும் என்ன சொல்றாங்கன்னா, இவர் வந்து ட்விட்டர்ல தான்
எனக்கு அவரு க கேப்டன் கமல்னு ரெண்டு விஷயம் சொன்னேன் இல்லையா? எனக்கு அவருடைய செயல்பாடுகள் எல்லாம் ரஜினி மாதிரி இருக்கு. ரஜினி அவர்கள் தான் வந்து சில விஷயங்கள் பேசுவாரு, சில விஷயங்கள் பேச மாட்டாரு. அப்படி பேசாம பேசாம இருந்து தள்ளி போட்டு தள்ளி போட்டு கடைசியில ரஜினி வரல. அந்த மாதிரி ஆயிருமோன்னு கொஞ்சம் கண்ணுக்குட்டி உதைக்குது.
இல்ல இவர் என்ன சொல்றாருன்னா, கட்சி ஆரம்பிச்சதுலேருந்து இது வரைக்கும் வந்து ஃபுல்லா வந்து எக்ஸ் த எக்ஸ் தளத்துல தான் வந்து அவர் வந்து பதிவுகள்லாம் இட்டு வராரு, அறிக்கை வெளியிடுறாரு. ஆனா என்ன வந்து பெருசா சந்திக்கல.
அவங்க உறுப்பினர் சேர்க்கையே அவங்க ஆப்ல தானே பண்றாங்க. அவங்க new age
மேம் இது டெக் இல்ல அது உறுப்பினர் சேர்க்கை நீங்க டெக்னாலஜி வளர்ந்துருச்சு. ஸோ வந்து நேரடியா யார் கொடுக்க வேணும்னு சொல்லிட்டு
new age new age அது நம்ம வந்து ஒத்துக்கிறோம், அதுக்கு நம்ம ரொம்ப சப்போர்ட் பண்றோம்.
இல்ல அவர் என்னன்னா ஒருவேளை மாநாடு முதல் மாநாடு. ஸோ அதுல கூட்டம் வரும்போது அவர் என்ன அரசியல் நிலைப்பாடு எடுக்கிறாரு, என்ன கட்சியோட கொள்கைகள் எல்லாமே அதுல பேசலான்ட்டு ஒருவேளை காத்திருக்காரான்னு தெரியல. அதை தாண்டி பிரச்சனைகளுக்கு குரல் கொடுத்து தான் ஆகணும், அதை மறுக்க முடியாது.
இல்லைங்க, நம்ம அதை அதை நம்ம ஒத்துக்கிறோம், அதை நம்ம ஏத்துக்கிறோம். அவங்களுடைய கட்சியுடைய கொள்கைகள், அடுத்த எடுக்க போற முன்னெடுப்புகள், அடுத்து என்ன என்ன வழி அப்படிங்கிறத நம்ம ஒத்துக்கிறோம். அது எல்லாமே மாநாட்டுல தான் வந்து அனௌன்ஸ் பண்ணுவாங்க, அதை நம்ம ஒத்துக்கிறோம். பட் இப்போ அவர் சும்மாவும் இல்லையே. அவர் இப்போ கள்ளக்குறிச்சியில கள்ளசாராயம் குடிச்சு ஆஸ்பத்திரியில கிடந்தவங்களை போய் பார்த்தாரு. நான் அதை விமர்சனம் பண்ணியிருக்கேன். எதுதான் தலைவனை இழந்து வாடக்கூடிய குடும்பங்களை ஆறுதல் சொல்றதை நம்ம ஏத்துக்கிறோம். பட் ஆஸ்பத்திரியில் திமிருக்கு போய் போதையை தேடி போய் குடிச்சவனை எதுக்கு போய் பார்க்கணும்?
ம் நீங்க அப்படி பாக்குறீங்க. இது பாருங்க, இது ஒரு நீங்க சொன்ன மாதிரி இதுவும் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை தான். அவங்க இருக்கிற எல்லாமே பாமர மக்கள். அவங்க வந்து என்ன சொல்றது, இந்த பாமர மக்கள் தான் மேம் அவங்க.
சொல்லுங்க சொல்லுங்க ஆ சொல்லுங்க, நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னு புரிஞ்சு போச்சு.
இப்போ டாஸ்மார்க்லாம் வாங்கி குடிக்கிறாங்க. டா இல்லை இல்லை டாஸ்மார்க்லாம் வாங்கி குடிக்கிறாங்க.
ஆ
அதே போல் அவங்க வந்து அந்த சாராயத்தை வாங்கி, அது யாரையும் நியாயப்படுத்த விரும்பல. இதுவும் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை. அதனால பாதிக்கப்பட்டவங்க நேரடியாக போய் ச ஆமாம் மேம்,
என்னது சட்டம் ஒழுங்கு பிரச்சனையா? அரசாங்கமே இங்க மதுவை டார்கெட் வச்சு வித்துக்கிட்டு இருக்கோம். நம்முடைய அமைச்சர் இருக்காரு, அதுக்கு உங்களுக்கு தெரியுமா? நமக்கு மது இலாக்காவே கிடையாது. அது தெரியுமா பிரபு உங்களுக்கு?
மதுவிலக்கு ஆயத்தீர்வைத்துறை இருக்கு.
தமிழ்நாட்டுல மது இலாக்கா கிடையாது, மது விலக்குத்துறை தான் இருக்கு. அதுக்கு பேரு மது விலக்குத்துறை. ஆனா அது மது விலக்குத்துறை கிடையாது, மது இலக்குத்துறை. இலக்கு வச்சு தீபாவளி பொங்கலுக்கு விற்பனையை அதிகப்படுத்துவாங்க. அந்த அமைச்சர் என்ன சொன்னார் தெரியுமா? யாரையும் குடிகாரன்னு கேவலமா பேசாதீங்க, அப்படிலாம் சொன்னா எனக்கு கெட்ட கோபம் வரும். இவர் கோபம் வருமா? ஏன்னா அவங்கெல்லாம் உழைப்பாளிகள், அவங்கெல்லாம் மது பிரியர்களாம். நான் சாதாரண மக்கள் ஒரு நாள் முழுக்க அவங்க உடல் வருத்தி வேலை செய்யும் போது அதுக்கு அவங்க அந்த உடல் வலியை மறக்கிறதுக்காக காலையில ஏழு மணிக்கு குடிக்கிறாங்க. அதனால காலையில நீங்க குடிக்கிறவங்கள நான் தவறே சொல்ல மாட்டேன்னு ஒரு அமைச்சர், மது இலக்குத்துறை அமைச்சர் சொன்னார், முத்துசாமி அவர்கள். அவர் மேல தனிப்பட்ட முறையில நான் பெரிய மரியாதை வச்சிருக்கேன். ஏன்னா அவர் ஒரு தயாள குணம் உடையவர், பல பர்சனலா அவர் சில ரொம்ப நல்ல விஷயங்கள் செஞ்சிருக்கார். ஒரு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிருக்காரு. தான் தன் பெறாத பல பெண்களுக்கு அவர் வந்து திருமணம் பண்ணி வைக்கிறாரு. அவர் ரொம்ப நல்ல மனிதர். ஆனா அவர் இருக்கிற இடம் அவர் அப்படி பேச வைக்குது.
ஸோ vijay போய் அங்கே அதுக்கெல்லாம் பார்த்தவர் ம மற்றதுக்கு நேரம் கிடைக்கலன்னு சொல்கிறீங்களா?
சரிங்களா? இல்ல இல்ல இருங்க, நான் இதை இதை முடிச்சிருவேன். என்ன சொல்ல வரேன்னா, அப் குடிய வந்து நீங்க நியாயம், நீங்க இப்ப பேசுனதுனால எனக்கு காண்டாயிடுச்சு. குடிய நீங்க நியாயப்படுத்தாதீங்க.
மேம் நியாயப்படுத்தலை மேம், குடியை நியாயப்படுத்தலை.
ஆஹ்
இதுவும் ஒரு சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, அதுக்காக vijay போய் நேரில் பார்த்துருக்காருன்னு நான் சொன்னேன்.
நான் கேக்குறேன், லேடிஸ் எது சட்டம் ஒழுங்கு பிரச்சனைக்கு நேர்ல போய் பார்த்தாங்கன்னா அப்ப அதுக்கான அறிக்கையில என்ன இருந்திருக்கணும்? அரசுக்கு வந்து இந்த சட்டம் ஒழுங்கு பிரச்சனை, கள்ளச்சாராயம் இந்த ஆறா ஓடுது, அதுக்கு காரணம் நீங்க அரசே வந்து குடிக்கிறது தப்பு இல்லைன்னு கத்து கொடுத்துருக்குறீங்க மக்களுக்கு. நான் வந்து சரி நான் ஒத்துக்கிறேன், அவர் வந்து நிறைய படங்கள்ல குடிச்சிட்டு ஆடுற மாதிரி நடிச்சிருக்காரு, அது நடிப்பு. குடி நான் வந்து இதை வந்து நிஜ வாழ்க்கையில நான் ஆதரவு கிடையாது அப்படியே ஏதாச்சும் சொல்லணும் இல்லையா? மதுக்கு எதிராக இவரால் பேச முடியல, அதான் உண்மை. என்னால தைரியமா பேச முடியுது, அவரால் பேச முடியல. ஏன்னா அவரும் சரி, அவர் கட்சி நிர்வாகிகளும் சரி, கட்சியில இன்னைக்கு சே ஆர்வமா சேரத்துக்கு சேரக்கூடிய இளைஞர்களும் சரி, அவங்க யாரையுமே புண்படுத்தக்கூடாதுங்கிற ஒரு ஜாகிரத உணர்வு இருக்கு அவருக்கு. அப்படிலாம் புண்ணெல்லாம் ஆகாதுங்க. நான் சொல்றேன் அவருக்கு, இதை கோரிக்கையா சொல்றேன். குடிக்காதன்னு சொன்னா கோச்சுக்கிட்டு கட்சியை விட்டு போறவங்க எல்லாம் உங்க கட்சிக்கு தேவையில்லை. நீங்க அதை விட மிகப்பெரிய ஒரு ஆளுமை. நீங்க கேக்குறீங்க மாநாட்டுலதான் வந்து பெரிய கூட்டம் வரும், என்ன சொல்றீங்க நீங்க? உலகம் முழுக்க அவருக்காக ஒரு கூட்டம் காத்துட்டு இருக்கு. அவர் எது பேசினாலும் அது வந்து வேத வாக்கா எடுத்து, இன்னும் நான் சொல்ல போனா அங்க கள்ளச்சாராய மரணத்தை பார்த்துட்டு ஆஹ் அவர் வந்து மதுவுக்கு எதிராக ஒரு சின்ன வார்த்தை பேசியிருந்தாருன்னா இன்னைக்கு ஒரு ஆயிரம் பேர் வந்து மதுவை ஒட்டு அந்த பழக்கத்தையே விட்டு ஒழிச்சிருப்பான். vijay அவர்கள் சொன்னா கேட்கறதுக்கு எத்தனையோ இளைஞர்கள் தயாரா இருக்காங்க.
கண்டிப்பாக மேம், சில நாட்கள் தான் இருக்குது இந்த மாநாட்டுக்கும் என்ன பேச போகிறான்ட்டு எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. அதை தாண்டி நான் ஆரம்பத்தில் உங்ககிட்ட கேட்ட கேள்வி தான், அந்த மாநாட்டுக்கு இடம் ஒதுக்குறதுலேயே அவருக்கு நிறைய அழுத்தங்கள் கொடுக்குறாங்க, நிறைய பொலிட்டிக்கல் ப்ரெஷர் இப்பயே அவர் வந்து சந்திச்சுட்டு தான் இருக்காருன்னு சொல்லிட்டு செய்திகள் வருது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க மேம்?
அது அவங்க தரப்புல இருந்து கொடுக்குற விளம்பரம்னு நினைக்கிறேங்க. அரசாங்கத்துக்கு நல்லா தெரியும், அவங்க வந்து விஜய தடுத்தாங்கன்னா அது வந்து மிகப்பெரிய ஒரு கான்ட்ரவர்சியா வெடிக்கும். அவருக்கு அது வந்து அரசுக்கு எதிராக நிற்கக்கூடிய ஒரு வீரம் அப்படின்ற மாதிரி அவருக்கு ஒரு நல்ல பாசிட்டிவ் இமேஜ் கிடைக்கும்னு கவர்மெண்ட்டுக்கு நல்லா தெரியும். அதனால அப்படி செய்ய மாட்டாங்க.
சரி, vijay கட்சி ஆரம்பித்தால் நீங்கள் இது வரைக்கும் எந்த கட்சிக்கும் வந்து போய் அஃபிஷியலாக சேரல,
இல்ல, vijay கட்சி அவர்கள், vijay அவர்களுடைய கட்சியில என்ன இலக்கு, என்ன கொள்கை, என்ன அவங்களுடைய செயல்பாடு, இது எதுவுமே நமக்கு தெரியல.
நிலைப்பாடு?
ஆஹ் அவரோட நினைவு ஓட்ட ஓட்டமே நமக்கு இன்னும் புரியல. அவர் என்னை கூப்பிட்டாருன்னா கண்டிப்பா நான் அதை பரிசீலனை பண்ணுவேன். ஆனா அவர் என்ன மனசுல வச்சிருக்காருன்னு தெரியாம இதை பத்தி பேசுறது பயனில்லை.
கண்டிப்பாக மேம், நேரம் ஒதுக்கி பல தகவல் எங்களோட பகிர்ந்துட்டீங்க. உங்கள் நேரத்திற்கு ரொம்ப நன்றி மேம்.
நன்றி.
நவி ஸ்டுடியோஸ் வழங்கும் மாரி செல்வராஜின் வாழை ஆகஸ்ட் இருபத்தி மூன்று முதல் உங்கள் அபிமான திரையரங்குகளில்.
Taste Daily. Taste the Daily.